திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். அடையார்த்தம் புறங்கள் மூன்றும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் பாடலை சென்ற பதிவினில் சிந்தித்த நாம் அந்த பதிகத்தின் பாடல்களை தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு இன்று இறையருளால் கூட்டியுள்ளது. முதல் திருமுறையில் 65வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகம் காவிரி பூம்பட்டினம் தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய திருப்பதிகமாகும். தக்கேசி பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டது இந்த திருப்பதிகம். பதிகத்தின் இரண்டாவது பாடல். எண்ணார் எயில்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் நண்ணுமிடம் மன்னார் சோலை கோல வண்டு வைகலும் தேனருந்தி பண்ணார் செய்யும் பட்டினத்து பல்லவனீச்சரமே. எண்ணார் சிவபெருமானையும் சிவநெறியையும் எண்ணாதவர்களாக வாழ்ந்து வந்த திரிபுரத்து அரக்கர்கள். எயில் கோட்டை, எயில்கள் மூன்றும் திரிபுரத்து அரக்கர்களின் பறக்கும் மூன்று கோட்டைகளையும் சீரும் அந்த மூன்று பறக்கும் கோட்டைகளையும் மிகுந்த கோபம் கொண்டவராக பெருமான் அழித்த தன்மை இங்கே குறிப்பிடப்படுகின்றது. ஏன் பெருமானுக்கு திரிபுரத்து அரக்கர்கள் மீது கோபம் வர வேண்டும்? எண்ணார் என்பதற்கு அடுத்தவரின் நலத்தை எண்ணாதவர்கள் என்ற ஒரு பொருளும் சொல்லப்படுகின்றது. மண்ணுலகில் வாழ்ந்து வந்த பலரின் நலத்தையும் எண்ணாமல் தங்களது விருப்பம் போன்று மண்ணுலகத்தவர்களையும் விண்ணுலகத்தவர்களையும் வருத்தி அழித்து வந்தனர் அந்த நாளில் திரிபுரத்து அரக்கர்கள். எனவேதான் பெருமானுக்கு அவர்கள் பால் கோபம் ஏற்படுகின்றது. எண்ணார் புறங்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோ.
அந்த மூன்று கோட்டைகளையும் கோபத்துடன் நோக்கியவர் சிவபெருமான். சீரும் எந்தை பிரான், எமது தந்தையும் எமது தலைவனாகியும் பெருமான். எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் என்று கூறுகின்றார். இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல். இந்த உலகத்தினை தேவர்கள் காக்கின்றனர் பல வகையிலும் என்று கூறுவார்கள். வாயுவினால் நமக்கு நல்ல காற்று கிடைக்கின்றது, வருணனினால் நமக்கு மழை கிடைக்கின்றது, சூரியனால் தேவையான வெப்பம் கிடைக்கின்றது, சந்திரனால் இரவு நேரத்தில் உலகுக்கு வேண்டிய ஒளியும் குளிர்ச்சியும் கிடைக்கின்றது. இவ்வாறு பல தேவதைகள் உலகிற்கு பலவிதத்திலும் அருள் புரிந்து அந்த உலகம் தொடர்ந்து இயங்குவதற்கு வழி காட்டுகின்றனர் என்று சொல்வார்கள். அந்த தேவர்களை எல்லாம் காப்பதன் மூலம் பெருமான் இந்த உலகம் தொடர்ந்து அத்தகைய உதவிகளை பெறும் வண்ணம் உதவுகின்றார். எனவேதான் இந்த உலகத்திற்கு கண்ணாக அவன் விளங்குகின்றான் என்று சொல்வார்கள். கண்ணாய் உலகம் காக்க நின்ற பெருமான், எந்தை பெருமான் இமையோர்கள் கண்ணாய் என்று சேர்த்து இமையோர்கள் கண்ணாக இந்த உலகத்திற்கு இருந்து பல உதவிகள் புரிகின்றனர் என்றும் கொள்ளலாம். இமையோர் கண்ணாக இருந்தவன் சிவபெருமான் என்றும் கொள்ளலாம். இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற எம்பெருமான். கண்ணுதல், நுதல் என்றால் நெற்றி என்ற பொருள். நெற்றியில் கண்ணை உடையவனாக இருப்பவன். எண்ணார் எயில்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல். இமையோர்களின் கண்ணாக இருந்து அந்த இமையோர்கள் மூலமாகவும் தானே நேரடியாகவும் உலகுக்கு பல விதங்களிலும் உதவி செய்து, அதாவது உலகம் என்றால் உலகத்தவர் என்று பொருள் கொள்ள வேண்டும். உலகத்தவருக்கு பல விதத்திலும் உதவி செய்கின்ற பெருமான் நண்ணும் இடம், நெருங்கி உறையும் இடம் யாதெனில் பட்டினத்து பல்லவனீச்சரவே என்று பாடலை முடிக்கின்றார். மன்னார் சோலை கோல வண்டு வைகலும் தேனருந்தி, வைகல் தினமும் பன்னார் செய்யும் தேனருந்திய மகிழ்ச்சியினால் அந்த மகிழ்ச்சியில் திளைத்த வண்ணம் ரீங்காரம் இட்டுக்கொண்டு இசை பாடும் வண்டுகள். மன்னார் சோலை, மண்களில் பொருந்தி அழகு செய்யும் சோலைகளில் அழகிய வண்டுகள் அந்த சோலைகளில் மலர்ந்துள்ள மலர்களில் நிறைந்த தேனினை பருகிய களிப்பின் காரணமாக அவைகள் அனைத்தும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ரீங்காரம் இடுகின்ற சோலைகள் நிறைந்த பட்டினமாக விளங்கிய காவிரி பூம்பட்டினத்து தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயில்தான் கண்ணுதல் நண்ணுமிடம் என்று கூறுகின்றார். எண்ணார் எயில்கள் மூன்றும் சீரும் எந்தை பிரான் இமையோர் கண்ணாய் உலகம் காக்க நின்ற கண்ணுதல் நண்ணுமிடம் மன்னார் சோலை கோலவண்டு வைகலும் தேனருந்தி பன்னார் செய்யும் பட்டினத்து பல்லவன் ஈச்சரமே. மற்றவர்களின் நலனை எண்ணாதவர்களாகவும் சிவநெறியினை எண்ணாதவர்களாகவும் வாழ்ந்து வந்த திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று பறக்கும் கோட்டைகளையும் பொங்கி எழுந்த கோபம் உடையவனாக திகழ்ந்த பெருமான் அந்த திரிபுரத்து அரக்கர்களில் செய்து வந்த தீச்செயல்களை பொறுக்க முடியாமல் பொங்கி எழுந்த கோபம் உடையவனாகிய திகழ்ந்த பெருமான், யாம் அனைவருக்கும் தலைவனாக விளங்கும் அந்த பெருமான், இமையோர்களின் கண்ணாக விளங்கும் அந்த பெருமான் இந்த உலகத்தை காக்கும் பொருட்டு அந்த திரிபுரத்து அரக்கர்களை அழிக்கின்றான். தனது நெற்றியில் ஒரு கண்ணினை உடையவனாக திகழ்ந்த அந்த சிவபெருமான் மிகுந்த விருப்பத்துடன் சென்று அடையும் இடம் யாதெனில் பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்படும் திருக்கோயிலாகும். இந்த பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்படும் இந்த திருக்கோயில் காவிரி பூம்பட்டினம் தலத்தில் உள்ளது. அந்த காவிரி பூம்பட்டினம் தலம் சிறப்பு வாய்ந்த தலமாகும். எத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த தலத்தினில் மிகவும் அழகாக பொருந்தி விளங்கிய சோலைகளில் அழகிய வண்டுகள் அனுதினமும் ஆங்கே மலர்கின்ற மலர்களில் உள்ள தேனை பருகிய களிப்பினால் சிறந்த இசை பொருந்திய ரீங்காரமிட்டு கொண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் சோலைகள் நிறைந்த தலம் காவிரி பூம்பட்டினம் தலம் என்பது இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் அடுத்த பாடல். மங்கை அங்கோர் பாகமாக வானிலவார் சடை மேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்கயம் சேர் புணரி ஓத மீதுயர் பொய்கையின் மேல் பங்கயஞ்சேர் பட்டினத்து பல்லவனீச்சரமே. மங்கை அங்கோர் பாகமாக, பிராட்டியை தனது உடலின் ஒரு பாகமாக பெருமான் ஏற்றுக்கொண்ட செய்தி இந்த பாடலின் முதலடியில் குறிப்பிடப்படுகின்றது. மங்கை அங்கோர் பாகமாக வானில வார்ஷடை மேல். வானில என்ற சொல்லுக்கு வாழ் மற்றும் நிலவு என்ற இரண்டு சொற்கள் சேர்ந்த தொடர் என்று பொருள் கொள்ள வேண்டும். வாழ் ஒளி வீசும், நிலவு சந்திரன். ஒளி வீசும் சந்திரனை தனது சடையின் மேல் ஏற்றுக்கொண்டவன் பெருமான். வார் சடை, நீண்ட சடை மேல் ஏற்றுக்கொண்டவன் பெருமான். மங்கை பார்வதி தேவியை தனது உடலின் ஒரு பாகமாக ஏற்றுக்கொண்டுள்ள பெருமான் தனது நீண்ட சடையினில் சந்திரனை, ஒற்றைப்பிறை சந்திரனை ஏற்றுக்கொண்டு அவன் அழியாத வண்ணம் அருள் புரிந்தவராவார். பிராட்டிக்கு அருள் புரிந்த செய்தியும் சந்திரனுக்கு அருள் புரிந்த செய்தியும் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அடுத்த அடியில் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் என்று கூறுகின்றார். அந்த சடையில் கங்கை நதியையும் பொருத்தியவராக பெருமான் உரைகின்றார். கங்கை நதியை மிகுந்த வேகத்துடன் தேவலோகத்திலிருந்து கீழே இறங்கிய கங்கை நதியை தனது சடையினில் தேக்கி மறைத்தவன் என்பதை உணர்த்தும் பொருட்டு, கள்வன்தானே தன்னிடம் அகப்பட்ட பொருளை மறைத்து வைப்பான், தன்னிடம் அந்த பொருள் உள்ளது என்பதை மற்றவர் அறிந்து கொள்ள முடியாத வண்ணம் மறைத்து வைப்பான் அல்லவா? அவ்வாறு பெருமான் தேவலோகத்திலிருந்து கீழே இறங்கிய கங்கையை தனது சடையினில் தேக்கி முதலில் மறைத்து விடுகின்றார். மறைத்த செய்கையை செய்பவன் கள்வன் என்பதால் பெருமானை இங்கே கள்வன் என்று திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். பெருமானை கள்வன் என்று அழைப்பதில்தான் அவருக்கு எத்துணை மகிழ்ச்சி. கங்கையை அங்கே வாழ வைத்த கள்வன், கள்வனாக திகழ்ந்து கங்கை நதியை தனது சடையினில் தேக்கியவனாக பெருமான் திகழ்ந்தாலும் அந்த கங்கை நதியை வாழ வைத்தவன் என்று குறிப்பிடுகின்றார். எவ்வாறு வாழ வைத்தான் பெருமான்? பூமிக்கு வந்து சகரபுத்திரர்களின் சாம்பலை கரைத்து அவர்களின் பாவங்களை தீர்த்து அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் வண்ணம் உதவுவதில் துளியும் விருப்பம் இல்லாதவளாக கங்கை நதி இருந்தாள். எனினும் பகீரதன் செய்த தவத்திற்கு இணங்கி பிரமன் தன்னை கீழே செல்லுமாறு பணிக்கவே வேறு வழியின்றி தேவலோகத்திலிருந்து கீழே இறங்கத் தொடங்குகின்றாள் கங்கை நதி. அவளுக்கு தனக்கு தான் செய்ய விருப்பப்படாத செயலை செய்யுமாறு மற்றவர்கள் கட்டுப்படுத்துகின்றார்களே என்ற கோபத்தின் காரணமாக இந்த பூமியை அப்படியே பெயர்த்து தான் பாதாள லோகத்திற்கு சென்று அடித்து சென்று விடுவோம் என்ற வேகத்துடன் கீழே இறங்குகின்றாள். அந்த கங்கை நதியின் நோக்கத்தை புரிந்து கொண்ட பெருமான் அந்த கங்கை நதியை தனது சடையில் ஏற்றி தேக்கி வைத்து மறைத்து விடுகின்றார். கங்கையின் ஆற்றல் முற்றிலும் அழிக்கப்பட்டு கங்கை நதியால் ஏதும் செய்ய முடியாமல் சிறை வைக்கப்படுகின்ற நிலை ஏற்படுகின்றது. அப்போது மீண்டும் பகீரதன் சிவபெருமானிடம் வேண்ட, சிவபெருமான் ஒரே ஒரு சடையினை தளர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கங்கை நதி வெளியே வரும் வண்ணம் அருள் புரிகின்றார். அன்று கங்கை நதி இவ்வாறு துளி துளியாக வெளியே வருவதற்கு பெருமான் அருள் புரிந்தீராவிடில், கங்கை நதியை முழுவதுமாக பெருமான் வெளியேற்றியிருந்தால் தனது சடையிலிருந்து தனது கோபத்தின் காரணமாக இந்த நில உலகத்தையே புரட்டி அடித்து கொண்டு பாதாளத்தில் கங்கை நதி சேர்ந்து விட்டு தானும் அழிந்திருக்கும், இந்த நில உலகத்தையும் ஒரு பகுதியை அழித்திருக்கும். அவ்வாறு நில உலகத்திற்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் காத்தவர் பெருமான். அவ்வாறு காத்ததன் மூலம் கங்கை நதியையும் அழியாமல் அவர் காக்கின்றார். இந்த தன்மைதான் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் என்ற தொடர் மூலம் உணர்த்தப்படுகின்றது. கங்கையை வாழ வைக்கவும் மட்டுமா செய்கின்றார் பெருமான், கங்கை சிறந்த புகழுடன் திகழும் வண்ணமும் பெருமான் அதற்கு தீர்த்தம் என்ற உயர்ந்த பதவியை கொடுக்கின்றார். கங்கை நதி பாய்ந்து வைந்து சகரபுத்திரர்களுக்கு அன்று நற்கதி அளித்ததன் காரணமாக இன்றும் தன்னில் நீராடுவோர்க்கு நற்கதி அளிக்கும் நதியாக கங்கை திகழ்கின்றது என்ற நம்பிக்கை உலவுகின்றது. இவ்வாறு புண்ணிய தீர்த்தமாக புனித தீர்த்தமாக கங்கை நதி கருதப்படுவதற்கு காரணம் அந்நாளில் பெருமான் துளி துளியாக கங்கை நதியை வெளியேற்றியதுதான் காரணம். அவ்வாறு வெளியேற்றி கங்கை நதி புகழுடன் வாழ்வதற்கு அடிகோலினவன் பெருமான் என்பதை உணர்த்தும் வண்ணம் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் என்று குறிப்பிடுகின்றார். பொங்கு அயம் சேர், பொங்கு பொங்குகின்ற, அயம் என்றால் பள்ளம் என்று பொருள். பொங்கு அயம் சேர் புணரி ஓதம், எப்போதும் ஒலியுடன் இசைத்து கொண்டு ஆரவாரத்துடன் மோதுகின்ற அலைகள். ஓதம் என்றால் அலைகள் என்று பொருள். பொங்குகின்ற கடலில், அந்த பள்ளமாகிய கடலில் மிகுந்த ஆரவாரத்துடன் தொடர்ந்து பாய்ந்து வருகின்ற அலைகள் சூழ்ந்த அந்த கடலினால் சூழப்பட்ட காவிரி பூம்பட்டினத்தில் அந்த கடலினும் உயர்ந்த நிலையில் பல பொய்கைகள் இருப்பதை குறிப்பிடுகின்றார்.
புங்கையன் சேர் புணரி ஓதம் மீதுயர் பொய்கையின் மேல் பங்கயம் சேர் பட்டினத்து பல்லவனீச்சரமே. அந்த பொய்கைகளில் தாமரை மலர்கள் செழித்து வளர்ந்துள்ள நிலையையும் குறிப்பிட்டு அத்தகைய நீர்வளமும் நிலவளமும் மிகுந்த பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயிலை உடையதாக காவிரி பூம்பட்டினம் நகரம் அன்று திகழ்ந்தது என்று குறிப்பிடுகின்றார். மங்கை அங்கோர் பாகமாக வானில வார்சடை மேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்கையன்சேர் புணரி ஓதம் மீதுயர் பொய்கையின் மேல் பங்கையன்சேர் பட்டினத்து பல்லவனீச்சரமே. பார்வதி நங்கையை தனது உடலின் ஒரு பாகத்தில் ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் ஒற்றை பிறைச்சந்திரனையும் தனது நீண்ட சடையினில் ஏற்றுக்கொண்டு வாழ வைத்தவராவார். பிறைச்சந்திரனை மட்டுமா அழியும் நிலையிலிருந்து காப்பாற்றினார் சிவபெருமான். தனது சடையினில் வந்து பாய்ந்த கங்கை நதியையும் தீர்த்தமாக கருதப்பட்டு அனைவராலும் சிறப்பாக கருதப்படும் நிலைக்கு உயர்த்தி அந்த கங்கை நதியும் வாழ வைத்தவராவார் அவர். தனது சடையினில் கங்கை நதியை தேக்கி வைத்ததால் கள்வன் என்று செல்லமாக அழைக்கப்படும் சிவபெருமான் இருக்கும் இடம்தான் பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலாகும். அந்த பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயில் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் நகரத்தில் உள்ளது. அந்த காவிரி பூம்பட்டினம் நகரம் தாழ்ந்த கடலில் ஆரவாரத்துடன் பொங்கி எழும் அலைகள் சூழ்ந்த கடலால் சூழப்பட்டு விளங்குகின்றது. அந்த கடற்கரை மட்டத்திலிருந்து சற்று உயர்வான நிலையில் உள்ள பல நீர்நிலைகளில் தாமரை மலர்கள் செழித்து வளர்கின்றன. இத்தகைய சிறப்பினை உடையது காவிரி பூம்பட்டினம் தலம் என்பது இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பாடல்களை சிந்தித்தனம். அடுத்து வரும் பதிவுகளில் பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.